இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனத்தை சுட்டும் ரேடியோ சிலோன் என்ற வார்த்தையை இந்த தலைமுறையைச் சேர்ந்தவர்கள் அறிந்திருக்க முடியாதுதான். இப்போது அது S L B C என்றே சுருக்கமாக அழைக்கப்படுகிறது. ஆனால் ஒரு காலத்தில் ரேடியோ சிலோன் என்ற வார்த்தை தெற்காசியாவிலேயே மிகவும் பிரபல்யமாக இருந்தது என்று சொன்னால் நீங்கள் நம்பித்தான் ஆக வேண்டும். தமிழ்நாட்டில் அதனை சிலோன் ரேடியோ என்று அழைத்தார்கள். ரேடியோ சிலோனின் தமிழ்ச் சேவையை காலையில் கேட்டே நாளொன்று புத்துணர்ச்சியுடன் ஆரம்பித்த காலங்கள் இருந்தன. அதன் செய்திகளை கேட்டுக்கொண்டே மாணவர்கள் பாடசாலைக்கு தயாரானார்கள். தமிழ்ச் சேவையின் பொங்கும் பூம்புனல் நிகழ்ச்சியில் இனிமையான உள்நாட்டு பாடல்கள் ஒளிபரப்பப்பட்ட நாட்கள் நினைவை விட்டு நீங்காதவை. காலை வேளையைப் போலவே இரவுகளிலும் தனது நேயர்களை இனிமையான பாடல்கள் மூலம் தாளாட்டியது ரேடியோ சிலோன். ரேடியோ சிலோனின் கதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு காலப்பகுதியிலிருந்து ஆரம்பமாகிற நிலையில் கொழும்பு ரேடியோ என்று அழைக்கப்பட்டது. எட்வர்ட் ஹாஃபர் என்பவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டில் தந்தி திணைக்களத்தின் தலைமை பொறியியலாளராக இருந்தார். அவரே கொழும்பு ரேடியோவின் பரிச்சார்ந்த ஒளிபரப்பை முன்னெடுத்தவராவார். இந்த பரிச்சார்ந்த ஒளிபரப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்டது. சிலோன் தந்தி அலுவலகத்திலிருந்து கிராம்போன் மூலமாக வெளிப்படுத்தப்பட்ட இசை அந்த அலுவலக பொறியியலாளர்களால் உருவாக்கப்பட்ட டிரான்ஸ்மீட்டர் மூலம் ஒளிபரப்பப்பட்டது. இந்த டிரான்ஸ்மீட்டரின் உருவாக்கத்தின் பின்னாலும் சுவாரஸ்யமான கதை இருக்கிறது. ஜெர்மனியின் நீர்மூழ்கி கப்பலொன்றை பிரித்தானியா கைப்பற்றிய போது அதிலிருந்து பெறப்பட்ட ஒளிபரப்பு கருவியை மேம்படுத்தியே இந்த டிரான்ஸ்மீட்டர் சிலோன் தந்தி அலுவலகத்தில் உருவாக்கப்பட்டது. உலக புகழ்பெற்றதும் இன்றும் பிபிசி என்று அனைவராலும் அழைக்கப்படுவதுமான பிரித்தானிய ஒளிபரப்பு கூட்டுத்தாபனம் ஆரம்பிக்கப்பட்டு மூன்றே ஆண்டுகளில் கொழும்பு ரேடியோ தொடங்கப்பட்டது. அப்போது ஆசியாவிலேயே முதலாவது வானொலி நிலையமாக இது விளங்கியமையும் பெருமைக்குரிய அம்சமாகும். அதனை விட முக்கியமான ஒரு விடயம் என்னவென்றால் உலகிலேயே இரண்டாவது பழமையான வானொலியும் இதுதான். இரண்டாவது உலகப் போர்க்காலத்தில் அமெரிக்க கூட்டணி படைகள் வசம் இந்த ஒளிபரப்பு பணிகள் சென்றதாக கூறப்படுகிறது. ரேடியோ சீக் என்ற பெயரில் அது வழங்கப்பட்டது. கொழும்பை வசிப்பிடமாக கொண்ட டேவிட் ஜேக்கப்ஸ் மற்றும் டெஸ்மண்ட் கெரிங்டன் ஆகிய இரு அறிவிப்பாளர்கள் ரேடியோ சீக்கில் பணியாற்றினார்கள். தென்கிழக்காசியாவில் அப்போது இருந்த அமெரிக்க கூட்டணி படைகளுக்காகவே அந்த நிகழ்ச்சிகள் படைக்கப்பட்டன. இரண்டாம் உலகப் போரின் முடிவின் பின்னர் டெஸ்மண்ட் கெரிங்டன் பிபிசியில் இணைந்து கொண்டார். போரின் பின்னர் ரேடியோ சீக்கானது இலங்கையை ஆண்ட அப்போதைய ஆட்சியாளர்கள் வசம் மீண்டும் ஒப்படைக்கப்பட்டது. அப்போதே பிரசித்தி பெற்ற ரேடியோ சிலோன் என்ற பெயரை அந்த வானொலி சேவை பெற்றது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டில் சுதந்திரமடைந்த இலங்கையில் ரேடியோ சிலோன் புதுவடிவம் கொண்டது. அப்போதைய அரசாங்கம் வானொலி ஒலிபரப்புக்காக தனியான திணைக்களம் ஒன்றையும் அமைத்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டில் இலங்கையின் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட சிலோன் ஒலிபரப்பு கூட்டுத்தாபன சட்டத்தின்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டில் அந்த திணைக்களம் கூட்டுத்தாபனமாக்கப்பட்டது. கடந்த ஒரு நூற்றாண்டில் முழு உலகமுமே தொழில்நுட்ப மாற்றத்தை எதிர்கொண்டது. சடுதியாக ஏற்பட்ட பல தொழில்நுட்ப மாற்றங்களை ஏற்க முடியாத பல அமைப்புகளும் நிறுவனங்களும் களம் விட்டு அகன்றன. ஆனால் S L B C என்று அழைக்கப்படும் sri lanka புரோட்காஸ்டிங் கார்ப்பரேஷனாக மாறிய ரேடியோ சிலோன் மாற்றங்களை உள்வாங்க தயங்கவில்லை. மீடியம் வேவ் என்று சொல்லப்படுகின்ற அலைகளில் இயங்கி வந்த அந்த வானொலி சேவை எஃப் எம் அலைவரிசைக்கு தாவ வேண்டிய கட்டாயம் எண்பதுகளிலேயே உணரப்பட்டது. அதற்கமைய முன்னெடுக்கப்பட்ட செயற்பாடுகளுக்கு ஜப்பான் அரசாங்கத்தின் உதவியும் கிடைத்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி மூன்றாம் ஆண்டில் எஃப் எம் அலைவரிசைக்கு மாறிய S L B C தனக்குள் புதிய உத்வேகத்தையும் ஆற்றலையும் உள்ளெடுத்துக் கொண்டது. இலங்கையின் அனைத்து கிராமங்களுக்கும் நகரங்களையும் அதனால் முழுமையாக எட்ட முடிந்தது. தமிழ், சிங்களம், ஆங்கிலம் என மும்மொழிகளிலும் தனது வானொலி சேவையை முன்னெடுத்த sri lanka புரோட்காஸ்டிங் கார்ப்பரேஷன் எனப்படும் இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனம் சிங்கள தேசிய சேவை, தமிழ் தேசிய சேவை உள்ளிட்ட பல சேவைகளை இன்றும் வழங்கி வருகிறது. தொன்னூறுகளின் இறுதிப் பகுதியில் பல தனியார் வானொலிகள் ஆரம்பிக்கப்பட்டன. அதன் காரணமாக S L B C தனது தனித்துவத்தை கொஞ்சம் கொஞ்சமாக இழக்கத் தொடங்கியது. எனினும் இன்றும் தனது தனிப்பட்ட பாணியை தொடர்ந்து பேணி வரும் S L B C தமக்கென தனிப்பட்ட நேயர் கூட்டம் ஒன்று இந்த தலைமுறையிலும் இருப்பதே குறிப்பிடத்தக்க அம்சமாகும்.